வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பென் ஓக்ரே எழுதின அன் ஆஃப்ரிக்கன் எலிஜி இந்த போமுடைய சம்மரியை பார்க்கலாம் வாங்க. இதில் அவர் வந்து எப்படி அவருடைய நாடான ஆஃப்ரிக்கா, அது வந்து நம்ம டார்க் கான்டினென்ட், இருண்ட கண்டம்னு சொல்லுவோம். அந்த இருண்ட கண்டத்தில் வந்து எப்படி அந்த மக்கள் எல்லாம் அவங்கள தன்னைத்தானே தொலைச்சிருக்காங்க. அவ்வளோ தொலைச்சும் அவங்க இன்னும் அந்த அப்பாவி தனத்தை வந்து தன்னை விட்டு போகாமல் எப்படி பார்த்துட்டு இருக்காங்க. எதிர்காலத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு அமைதியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இருக்குன்ற நம்பிக்கையை விதைக்கிற மாதிரி இந்த கவிதையை எழுதியிருக்காரு. இவர் மிகவும் பிரபலமான ஒரு எழுத்தாளர். இவர் ஒரு நைஜீரியன் பார்ன் பிரிட்டிஷ் எழுத்தாளர். இவருடைய மூன்றாவது நாவலான த ஃபேமிஷ் ரோடு இது வந்து 1991 புக்கர் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு. இந்த கவிதையை அவர் ஃப்ரீ வேர்ஸில் 6 ஸ்டான்ஸால் எழுதியிருக்காரு. 6 ஸ்டான்ஸாலையும் ஒரு ஒரு ஸ்டான்ஸாலையும் வேறு வேறு ஒரு வியூ பாயிண்ட்டை கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு ஸ்டான்ஸாலையும் 5 வரிகள் இருக்குன்னு. இதில் வந்து அவர் வந்து அவங்களோட அடையாளத்தை அவங்க எப்படி தொலைச்சாங்க, எப்படி வந்து அந்த பழங்குடியினர், அதாவது ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய பழங்குடியினர் அவங்களுடைய அறியாமையாலும் அந்த எதுவுமே தெரியாத ஒரு குணத்தோடு அவங்க வந்து எப்படி வாழ்ந்துட்டுருக்காங்க, ஆனாலும் அவங்களுக்கு வந்து எதிர்காலத்தில் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல பொற்காலம் இருக்குது அப்படின்றத அந்த கவிதையில் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆப்பிரிக்க மக்கள் வந்து கடவுள் வந்து படைச்ச அதிசயங்கள் அப்படின்றாரு. ஆனாலும் அவங்க வந்து நிறைய கஷ்டப்பட வேண்டியிருக்கு, அந்த கஷ்டமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனால் இதெல்லாம் வந்து காலம் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சோதனை, ஒரு நாள் வரும், அப்போ இந்த கஷ்டங்கள் எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும், அவங்க வந்து இந்த கஷ்டங்களெல்லாம் தாண்டி போவாங்க. ஏன்னா வந்து இந்த உலகத்தில் வந்து நிறைய அதிசயங்கள் இருக்குது, அது இன்னும் நமக்கு தெரியல, ஆனால் பறந்து விரிஞ்சு கிடக்குது. அதுவும் வந்து கடவுளுடைய கிரியேஷன்ஸ், அதாவது கடவுளுடைய ஒரு படைப்பு அவங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக கடவுள் வந்து அவங்களுக்கு வேண்டிய சில விஷயங்களை இப்போ வந்து மறைச்சி இருந்தாலும் எதிர்காலத்தில் அவங்கள வந்து பார்க்குற மாதிரி அவங்க கைக்கு எட்டுற மாதிரி செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த கவிதையை படிக்கிற எல்லாருமே உலகம் முழுக்க இருக்கிறவங்க எங்களோட அந்த வலியை புரிஞ்சுக்கணும். ஏன்னா நாங்கள் வந்து வலியோடு வாழ்ந்துட்டுருக்கோம், கஷ்டங்கள் நடுவில் வாழ்ந்துட்டுருக்கோம். எங்களை வந்து நிறைய விஷயம் வந்து எரிச்சிக்கிட்டு இருக்குது, நிறைய விஷயம் வந்து எங்களை பாதிக்குது, அதனால நாங்கள் வந்து கஷ்டப்படுறோம். நாங்கள் எல்லாருமே வந்து ஏழ்மையில் இருக்கோம். அந்த ஏழ்மையை தான் நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு கடந்துட்டுருக்கோம். ஆனால் அதை மீறியும் வந்து நாங்கள் வந்து சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறோம். எப்படின்னா ஆடல் மூலமாகவும் இசை மூலமாகவும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப்ரிக்கா வந்து ஒரு அழகான நாடு, அதை வந்து நீங்கள் அனுபவிச்சாதான் தெரியும் உங்களுக்கு. அதனால தான் எங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நாங்கள் வந்து இந்த அழகை ரசிச்சுக்கிட்டே இருக்கோம். அதனால தான் எங்களுக்கு வந்து காற்று அனலாக வீசினாலும் எங்களுக்கு அது மேலே பழி போட தோணலை. அதே மாதிரி இங்கே இருக்கிற பழங்கள்லாம் அவ்வளோ இனிப்பாக இருக்கும். அந்த இனிப்பான பழங்களை நாங்கள் அனுபவிக்கிறோம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி மேலெல்லாம் அந்த வெளிச்சம் வந்து பட்டு அந்த மின்னுமே அந்த அழகையும் நாங்கள் ரசிக்கிறோம். எங்களை சுற்றி எது நடந்தாலும் சரி, இல்லை எங்களுக்கே எது நடந்தாலும் சரி, அதை நாங்கள் மனசார ஏற்றுக்கிறோம். அதாவது இப்போ வந்து நாங்கள் வந்து எதுவும் வந்து சொல்லாமல் இருக்கலாம். ஆனால் நாங்கள் எப்போதுமே வந்து எங்கள் நன்றியை வந்து கடவுளுக்கு வந்து சொல்லாமல் செலுத்தாமல் இருந்ததே இல்லை. இந்த மௌனத்தின் மூலமாக தான் நாங்கள் இந்த வலியை வந்து தாங்கிக்கிட்டு எல்லாத்தையுமே நாங்கள் வந்து ஆசீர்வதிக்கிறோம். எங்களுக்கு வர கஷ்டத்தையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம், எங்களுக்கு நடக்கிற நல்லதையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். அதே சமயத்தில் இந்த நன்றியை தான் நாங்கள் எங்கள் இசை மூலமாக வெளிப்படுத்துகிறோம். அந்த இசை வந்து இந்த காற்றோடு சேர்ந்து எங்களுக்கு வந்து அவ்வளோ அருமையான ஒரு ஹார்மோனியஸ் விஷயமாக வந்து நடக்குது. எங்களோட கஷ்டங்கள், எங்களோட உழைப்பு இதெல்லாம் வந்து இன்னும் அந்த கஷ்டம்லாம் எப்போதுமே இருக்கும்னு சொல்ல முடியாது. கொஞ்ச நாள் தான். அதுக்கப்புறம் வந்து ரகசியமாக சில அதிசயங்கள்லாம் நடக்கும். அந்த ரகசியம் வந்து இத்தனை நாள் எங்களுக்கு தெரியாமல் கடவுள் வந்து வச்சுருக்காரு. ஆனால் எங்களுக்காக வச்சுருக்காருன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. கடவுள் எங்களை அந்த அதிசயத்தை அடையிறதுக்கு வழி சொல்வார். நல்லது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இந்த நல்லது நடக்கும்ன்றத எங்களுடைய மூதாதையர்கள் அவங்க இறந்துட்டாங்க இல்லையா, அவங்களோட பாடல்கள் எனக்கு கேட்குது. அது மூலமாக வந்து சொல்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நாளந்தான், இந்த கொஞ்ச காலம் போன அப்புறம் உங்களுக்கு பிரகாசமான விஷயங்கள்லாம் நிறைய வரும், உங்கள் எதிர்காலம் ரொம்ப நல்லா இருக்கும். இது இறந்து போன மூதாதையர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த மூதாதையர்கள் இப்போ நாங்கள் படுற கஷ்டங்களை அவங்களும் அந்த வாழ்க்கையை தான் அவங்க வாழ்ந்தாங்க. ஆனால் அந்த வாழ்க்கையை வாழ்ந்தவங்க இப்போ அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்காங்க. அவங்க எங்களுக்கும் சொல்கிறாங்க, கூடிய சீக்கிரத்தில் கடவுளுடைய உங்களுக்காக படைக்கப்பட்ட அதிசயங்கள்லாம் உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த இறந்தவங்களோட குரல்லாம் வந்து என்னோடய வாழ்க்கையை வந்து என்னை இலகுவாக நடத்துறதுக்கு உதவி செய்யுது. அதே சமயத்தில் எனக்கு ஒரு நம்பிக்கையும் தருது. அந்த நம்பிக்கை இந்த இருட்டில், இருட்டுன் போது ஆஃப்ரிக்காவை வந்து நம்ம இருண்ட கண்டம் தான் சொல்கிறோம். இந்த இருட்டுலேயும் எனக்கு கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் தெரியுது. இந்த உலகமே ஒரு அதிசயம்தான். அதனால் வந்து கொஞ்ச காலம் காத்திருக்க வேண்டி இருந்தாலும் கண்டிப்பாக வந்து எங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த பொறுமையாக வெயிட் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருக்கும், வலி நிறைஞ்சதாக இருக்கும். ஆனால் அதோடைய பலன் எதிர்காலத்தில் அந்த பலன் வந்து பெரிய விஷயமா இருக்கும். அதனால் நம்ம வந்து வாழ்க்கையை ஜென்ரலாக எடுத்துன்னு போனால் கண்டிப்பாக நீண்ட காலம் நம்ம வந்து போராடணுன்றது தெரியுது. ஆனால் அந்த போராட்டத்தோட முடிவு வந்து நமக்குன்னா அவருடைய வருங்கால சந்ததியருக்கும் சொல்கிறாரு, கண்டிப்பாக வந்து நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாழ்க்கையே ஒரு அழகு தான். இந்த உலகத்தில் நிறைய மர்மங்கள் இருக்குது, அதெல்லாம் வந்து மனிதர்களுக்கு தெரியாது. ஆனால் எதெல்லாம் நடக்குதோ அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்குது. இப்போது இந்த ஓஷன் இருக்கு இல்லையா, கடவுள், கடல். அதில் நிறையா பாடல்கள் இருக்குது, இசை இருக்குது. இந்த வானம் இருக்கு இல்லையா, அது எல்லையே இல்லாத வானம், அது நமக்கு வந்து விரோதியே கிடையாது. அதே மாதிரி நம்மளுடைய விதின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து நமக்காக காத்துன்னு நமக்குன்னு ஒரு டெஸ்டினி இருக்குது. அது வந்து நம்ம எல்லாத்தையுமே வந்து நமக்கு எதிரியாக நினைக்கவே தேவையில்லை. ஏன்னா இப்போ நம்ம கஷ்டப்பட்டாலும் எதிர்காலம் நமக்கு பிரகாசமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த கவிதையை முடிச்சிருக்காரு. வாங்க கவிதையை படிக்கலாம். We are the miracles that God made to taste the bitter fruit of time. We are precious, and one day our suffering will turn into the wonders of the earth. They are things that burn me now, which turn golden when I am happy. Do you see the mystery of our pain? That we bear poverty and are able to sing and dream sweet things, and that we never curse the air when it is warm, or the fruit when it tastes so good, or the lights that bounce gently on the waters. We bless things even in our pain. We bless them in silence. That is why our music is so sweet. It makes the air remember they are secret, secret miracles at work that only time will bring forth. I too have heard the dead singing, and they tell me that this life is good. They tell me to live it gently, with fire, and always with hope. There is wonder here, and there is surprise in everything the unseen moves. The ocean is full of songs. The sky is not an enemy. Destiny is our friend. இந்த மாதிரி இந்த கவிதையை முடிச்சிருக்காரு. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.